பீகாரில் நீக்கப்பட்ட வாக்காளர்கள் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவதூறு பரப்பும் வகையில் கருத்து தெரிவிப்பது கண்டனத்துக்குரியது என பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் மேலூரில் அகில பாரத இந்து மகாசபா சார்பில் விநாயகர் சிலை ஊர்வலம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. போலீஸ் பாதுகாப்புடன் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்ட விநாயகர் சிலைகள் மண்கட்டி தெப்பக்குளத்தில் கரைக்கப்பட்டன. இதேபோன்று கொட்டாம்பட்டியில் இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற விநாயகர் சிலை ஊர்வலத்தை பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா தொடங்கி வைத்தார். ஆன்லைனில் வர்த்தகம் செய்வதை இந்திய மக்கள் தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் இந்திய பொருட்களையே வாங்குவோம் என விநாயகர் மீது உறுதிமொழி எடுக்க வேண்டும் என ஹெச் ராஜா வேண்டுகோள் விடுத்தார்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகுதியில் தனியார் உடற்பயிற்சி நிலையத்தில் குப்பைகளை விட்டு செல்லும் தூய்மை பணியாளர்களின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. மோகனூர் சாலையில் தனலட்சுமி என்பவர் உடற்பயிற்சி நிலையத்தில் உள்ள குப்பைகளை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் நாள்தோறும் சேகரித்து வரும் நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி உடற்பயிற்சி நிலையத்திற்கு வந்த தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை எடுக்க ஆயிரம் ரூபாய் பணம் கேட்டுள்ளனர். உடற்பயிற்சி நிலைய ஊழியர்கள் பணம் தர மறுத்ததால் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை எடுக்காமல் விட்டு சென்று உள்ளனர். மாநகராட்சிக்கு முறைப்படி வரி செலுத்தும் போது எதற்கு பணம் கொடுக்க வேண்டும் என உரிமையாளர் கேள்வி எழுப்பினார். மேலும் தூய்மை பணியாளர்கள் மூன்று பேர் மீது மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.
ஸ்டார்டிங்ல வந்து சலூன்ல வந்து ஹேர் கட்லாம் பண்ணனால குப்பை எடுக்கும் போது வந்து என்ன பண்ணாங்கன்னா, பணம் கொடுத்தா தான் நான் அந்த குப்பையெல்லாம் எடுப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. பணம் எவ்வளோன்னு கேட்கும்போது ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் சொல்லி டிமாண்ட் பண்ணாங்க. நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பிஸ்னஸ் ரொம்ப ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லிட்டு என்னால் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாது. சலூனுக்கே வந்துட்டு என்னோட மேனேஜர் வந்து உள்ளே இருந்தாங்க. அந்த டிரைவர் சஞ்சய் வந்து உள்ள உள்ள பூந்து கடைக்குள்ள உள்ள பூந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து சத்தம் போட்டுட்டு, சஞ்சய், ராஜே, அப்புறம் ஜெகதீசன் இவங்க மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து சத்தம் போட்டுட்டு குப்பையை கொண்டு வந்து மேலே கூட்டிட்டு போயிட்டாங்க.
நீலகிரி மாவட்டம் உதகை அருகே அழகர்மலை கிராமத்திற்கு பல ஆண்டுகளாக பேருந்து வசதி இல்லை என கிராம மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். உள்ளத்தி ஊராட்சிக்கு உட்பட்ட அழகர்மலை கிராமத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த கிராமத்திற்கு பேருந்து வசதி இல்லாததால் பள்ளி மாணவ மாணவிகள் மூன்று கிலோமீட்டர் தொலைவு நடந்தே செல்ல வேண்டிய நிலை உள்ளது. அத்தியாவசிய பொருட்கள் வாங்கவும் மருத்துவ தேவைகளுக்காகவும் பல கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருப்பதாக கூறும் கிராம மக்கள் அரசு பேருந்து சேவை வேண்டி பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் பயனில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இருக்கும்போது இங்கே ஐநூறு ஐநூற்றம்பது வீடு இருக்குது. இருக்கும்போது நம்மளுக்கு தனியார் பஸ்ஸும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, மினி பஸ்ஸு. அது வந்து நடுவில் நிப்பாட்டிடுவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு ஓட்டுவாங்க. இப்படியே அது ஜனங்களுக்கு ரொம்ப கஷ்டம். போட்டுங்க அழகர் மலைன்னு போர்டு போட்டு இந்த இந்த மாதிரி டவுனுக்கு போனால் அழகர் மலைன்னு அந்த பஸ்ஸை நம்ம ஓட்டுக்குவோம். நம்மளுக்கு நைட்டு ஒம்பது மணி மட்டும் ஆளுங்க வர்றாங்க, நடமாட்டம் இருக்குது, மிருக கலாட்டம் ஓவர்.
அழகர் மலைக்கு பஸ் வசதி இல்லை. எங்களால் வயசானவங்க எங்களால் நடக்க முடியாது. நடக்க முடியாத ஒரு அரிசி வாங்கினாலும் தலக்குந்த ஸ்டோர்லேருந்து நாங்கள் இங்கே அழகர் மலைக்கு தூக்கிட்டு வரணும். நீங்கள் அன்றைக்கி வந்துட்டு சொன்னீங்க, உடனடியாக உங்களுக்கு பஸ்ஸு அழகர் மலை அனுப்புகிறேன். நீங்கள் இனி எங்களுக்கு பஸ்ஸு வந்த பாடில்லை. எங்களால் நடக்க முடியாத சூழ்நிலை. அதனால் எங்களுக்கு பஸ் வசதியும் ஸ்டோர் வேணுமா.
நீலகிரி மாவட்டம் உதகை அருகே அழகர்மலை கிராமத்திற்கு பல ஆண்டுகளாக பேருந்து வசதி இல்லை என கிராம மக்கள். கோவையில் இளைஞர் ஒருவர் அமெரிக்காவைச் சேர்ந்த பெண்ணை தமிழ் முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். கோவை நவ இந்தியா பகுதியைச் சேர்ந்த கௌதம் என்பவரும் அமெரிக்காவை சேர்ந்த சாரா என்பவரும் கல்லூரியில் பயின்றபோது ஒருவரை ஒருவர் காதலித்து உள்ளனர். இவர்கள் திருமணம் செய்து கொள்ள எண்ணிய நிலையில் அதற்கு அவர்களது பெற்றோரும் சம்மதம் தெரிவித்தனர். இந்நிலையில் கோவை கொடிசியா வளாகத்தில் உள்ள அரங்கத்தில் கௌதம் சாரா ஜோடியின் திருமணம் தமிழ் முறைப்படி நடைபெற்றது. இதில் அமெரிக்க மணமகளின் பெற்றோர், உறவினர்கள் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் பவானி நகராட்சி தலைவரை கண்டித்து திமுக கவுன்சிலர்கள் உட்பட பத்து பேர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பெரும்பாலான கவுன்சிலர்களால் ஒத்திவைக்கப்பட்ட தீர்மானத்தை பவானி நகராட்சி தலைவர் செந்தூரி இளங்கோவன் நடைமுறைப்படுத்தி உள்ளதாக இதுபற்றி நகராட்சி கூட்டத்தில் கேள்வி எழுப்பிய கவுன்சிலர்களுக்கு பதிலளிக்காமல் அவையை விட்டு இளங்கோவன் வெளியேறியுள்ளார். இதை கண்டித்து எட்டு திமுக கவுன்சிலர்கள் உட்பட பத்து கவுன்சிலர்கள் எட்டு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பவானி நாலாவது வார்டு கவுன்சிலருங்க. போன மாதம் கூட்டம் நடக்கும்போது பவானியில் முப்பத்தி நாலு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதில் முப்பத்தி மூணு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒரு தீர்மானம் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டது. அந்த நிறுத்தி வைக்கப்பட்ட தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது என்று சேர்மேன் அவர்கள் அறிவித்ததை கண்டித்து நாங்கள் இந்த மாதம் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணியிருக்கோம்.
முப்பத்தி நாலு தீர்மானம், அதில் ஒரு தீர்மானத்தை நாங்கள் புறக்கணிச்சிருந்தோம். அந்த தீர்மானத்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு தகவல் சொல்லாமையே பாஸ் பண்ணியிருக்காங்க. எங்களை அவமரியாதையாக வந் அவமரியாதை நினச்சி அதை வந்து இந்த யார் கவுன்சிலர் எந்த கவுன்சிலர்ட்டையுமே சொல்லாமல் அந்த தீர்மானத்தை பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எந்த தீர்வுமே இன்னும் வரல, யாருமே பேசலை, எந்த தீர்வுமே வரல. அப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டம் மாதம் மாதம் சரியாக நடக்கிறது கிடையாதுங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா தான் போடுறாங்க, கூட்டத்தை நடத்துறது இல்லைங்க. இந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருக்குது. இதுக்காக நாங்கள் இப்போ உள்ளிருப்பு போராட்டமாக இருக்கோம்.